டேய் மொட்டை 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 கொத்தா அடங்கு அடங்கு கொத்தா வந்தம்மா உம்மால உனக்கு தான் அந்த பைலட் ஆகிறதுக்கு விமானம் ஆகிறதுக்கு முடியல. அந்த மொபைல்லையாச்சும் இந்த video game train video game ஆடிட்டு என்ன பொத்திட்டு போகணும். கொத்தா அப்படி அடங்கணும். புரியுதா? பயம் இருக்கணும், இந்த பயம் இருக்கணும். பயம் இல்லைன்னு வச்சுக்கோ சூத்தடிச்சு சுண்ணாம்பு தடவி விட்ருவோம். புரியுதா? தேவடியா பையா. டேய் கொத்தா உன் தொங்கச்சி உன் எந்த எந்த தொங்கச்சிடா சொன்னாங்க? கொத்தா உன் தொங்கச்சிங்கெல்லாம் கொத்தா இது ஏண்டா உன் தொங்கச்சியெல்லாம் கொத்தா வெளியே வந்து சொல்ல சொல்கிறான் நொன்னான்னு. தொங்கச்சி தொங்கச்சி மாலை கொத்தா தேவடியா பையா கொத்தா இங்கே இருக்கிற உங்களுக்கு கொத்தா பொய் புழுவி விமானி பைலட்டு கொத்தா நான் பெரிய கோடீஸ்வரன், ரெண்டு கார் இருக்குது, லம்போர்கினி கார் இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லி பொய்ய புழுவி கொத்தா தொங்கச்சி தொங்கச்சி தேவடியா பையா தொங்கச்சிங்கெல்லாம் கொத்தா குனி வச்சு குத்துறாங்களாம்மா உன்னை தேவடியா பையா. வேடன் மதிய வணக்கம் அண்ணா. வேடன் வணக்கம், வாங்க வேடன் சார் வணக்கம். பொட்டை அடங்கிட்டானா அடங்குற மாதிரி இருப்பான். போதையாருனா கொத்த பழையபடி காமிச்சிருவான், அடங்க மாட்டான் அவன். இப்போ ட்ரெயின் கேம் போடுறான். வந்தோமா ட்ரெயின் ட்ரெயின் கேம் போட்டோமா அதில் விளையாண்டோமா போனோமான்னு இருக்கணும். என்ன பின்னாடி கொத்தா சூத்து உனக்கு வலிக்கும். கொத்தா ஒரு நாளைக்கு இருபது பேர் குத்துறானுங்களே நிற்கிறவங்க, அதை உட்காந்தோமா கொத்தா வீடியோ கேம் போடணுமா போனோமான்னு இருக்கணும். கொத்தா தொங்கச்சி கொத்தா இங்கே இருக்கிறவங்களுக்கு கொத்தா கண்டிஷன் போட்டு நீ அவங்ககிட்ட பேசக்கூடாது, நீ இவங்ககிட்ட பேசக்கூடாது, என்ன பேசக்கூடாது, நீ யாரா அதை கேட்குறது? நாயே நாயே எச்ச சோறு நாயே. வந்தோமா கொத்தா வீடியோ கேம் ஆடணுமா போனோமான்னு இருக்கணும். தேவடியா அப்பையா பொட்டை கொத்தா பயம் இருக்கணும். பயம் அம்மாவில் பயந்த பயப்படாத மாதிரி நடிக்கிற நீ கொத்தா பயம் இருக்கணும். கொத்தா எவன் எவன் எவனோட மார்ஃபிங் போட்டவங்க இருக்கக்கூடாது. தேவடியா மோனே தேவடியாம இருடி, இன்னும் இருக்குது, இன்னும் கொத்த எல்லா ஃபோட்டோ எடு. ஒரு சகோதரி ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிற பயம் வந்துச்சா? கொத்தா வரணும் வரணும், அந்த பயம் வரணும். தேவடியா மவனே அடேய் கொத்தா ட்ரெயின் கேம் ஆடு போ, மன்னிப்பு கேளு எல்லார்ட்டையும். ஒத்த தேவடியா பையா கொஞ்சம் அடங்கு, பயப்படாத மாதிரி நடிக்கிற மாலை நீ வந்து பாரு நீ ஒத்த இன்னும் இன்னும் இருக்குடி உனக்கு, இன்னும் இருக்கு உனக்கு. ஒத்த விட்டவே மாட்டோம் உன்னை. மாலை நீ அடங்குற வரைக்கும் விட மாட்டோம். இன்னும் கொத்த அஞ்சு பேர் வச்சுருக்கிற, அது அக்கா அம்மா குத்தி குத்தியா தங்கச்சி குத்தி குத்தியா ஏன்டா உன் வாழ்க்கை வரலாறு ஏன்டா எங்ககிட்ட சொல்கிற? நீ உன் வாழ்க்கை வரலாறு கொத்த நீ அம்மாவை கூட்டி கொடுத்தவன் நீ. வேடன் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று முன்னோர்கள் சொன்னார்கள் அண்ணா. மொட்டைக்கு ஒருவர் ஆப்படிக்க வருவார் என்று கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள். சரியான ஆப்பு மொட்டைக்கு வந்து வைத்து விட்டீர்கள் அண்ணா. நன்றி நன்றி. இல்லைங்க, அவன் அவன் ஒருத்த அவனா வல்லவனா நாளே மனுஷனாகவே மதிக்கிறது கிடையாது. அவன் ஒருத்த அவன் எங்கேயோ உட்காந்துட்டு அவனுக்கு தெரியும் நம்மளை பிடிக்க முடியாதுன்னு.
அது பொட்டைங்க இல்லைங்க. எவனா போய் செய்யலாம் அவன் பண்ணுற வேலையை. அப்படிலாம் வீரம் கிடையாது அவன். தேவடியா அவன் மொழியிலே அவனுக்கு, நம்மளுக்கு என்ன ஆசையாக அவனை இப்போ அசிங்கமாக பேசணும்னு அவன் மொழியிலேயே அவனுக்கு கொடுக்கணும், அவன் பாஷையிலேயே அவனுக்கு பதில் கொடுக்கணும். அதுதான், அதனால தான் வச்சு வச்சு செஞ்சது அவனை. இன்னும் அடங்குறான் அவன், படி பயப்படாத மாதிரி நடிக்கிறான் அவன். அவன் இதுவும் கூட அடங்கினானா சரி, தேவடியாம இதில் ஒரு கண்டிஷன் போடுறாராம். அவர் வந்து ஒரு பெரிய தாதாவாம், இவர் யூடியூப்பில் இவர் தான் பெரிய இவராம், அவர் நல்ல கண்டிஷன் போடுறாராம். இவன் யார் நம்மளுக்கு கண்டிஷன் போடுறது? தேவடியாம அவன். இவனே ஒரு புட்டை, இவனே ஒரு மற்ற விபச்சாரி. விபச்சாரிக்கு போகிறத போய் விபச்சாரம் பண்ணுறான். அவன் பண்ணுற வீடியோக்கு அந்த video WhatsApp video video call வீடியோலாம் எடுத்து வியாபாரம் பண்ணுறான்னா அவன் விபச்சாரி தானே அவன். அந்த காசையும் வாங்கி திங்கிறதுக்கு இருக்கிற ஆளுங்க பாருங்க இங்கே ஒரு மூதேவிங்க. அந்த மூதேவிங்களை சொல்லணும். ம் தேவடியாம அவனை வச்சு செய்வான். அவனை விடவே மாட்டான் வேடன், அவனை விடவே மாட்டான். அவன் அவன் அடங்குற வரைக்கும் விட மாட்டான். ஒருத்தன் இன்றைக்கி தான் வந்து மன்னிப்பு கேட்குறான். ரெண்டு நாள் போதையில் கிடந்துட்டு இன்றைக்கி தான் வந்து மன்னிப்பு கேட்குறான் தேவடியாம அவன். மாலா அவன் நாலு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சம் காட்டாக காட்டியிருக்கிறான். இல்லைங்க, நம்ம ஆளுங்க மேலே தப்புங்க. அவன் அண்ணா நொண்ணா அவன் தொங்கச்சி அக்கா ஹொம்மா அப்படின்றதும் இவன் இவ்வளோ இந்த நாய்ங்க போய் அவங்ககிட்ட க விழுறதும். இங்கே இருக்கு இங்கே இருக்கிற ஆள்காட்டிங்களால தான் அவன் வளர்றான். இங்கே இவங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க யாராவது வேண்டாதவங்க இருந்தாங்கன்னா அவங்கள அவங்ககிட்ட போட்டு கொடுக்குறது, அவன் திட்டுறது, அதில் குளிர் காயுறது, அதில் ஒரு இன்பம், இந்த சுய இன்பம் இந்த நாய்ங்களுக்கு. என்ன வேடன்னு சொல்கிறீங்க? கரெக்டு தானே? இதில் வந்து ஒரு சுய இன்பம் இந்த நாய்ங்களுக்கு. இந்த நாய்ங்களை செருப்பால் அடிக்கணும் முதல்ல. இருங்க, பேர் சொல்லக்கூடாது, எல்லா நாய்ங்களை பற்றி தெரியும் நமக்கு. அது வேணாம். என்னதான் இருந்தாலும் நம்ம பெண்கள், நம்ம சகோதரிகள், நம்ம நாட்டு பெண்கள் அப்படின்னு அவங்கள பற்றி நான் பேசுறதில்லை. இந்த தேவடியா பையில அடக்குனா சரியாக போய்ட்டு போயிடலாம். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இங்கே இருக்கிற நாய்ங்களும் ஒழுக்கமாக இருக்கணும். இங்கே இருக்கிறவங்களும் அண்ணா நொண்ணான்னு போனீங்க வச்சு, ஆனால் மாட்டுவீங்க நீங்களும். சட்ட நடவடிக்கையில் நீங்களும் மாட்டுவீங்க, சரிங்களா? அந்த கொடியேறிச்ச விஷயத்துக்கு நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம். அதில் அவன் மாட்டுவான். பயந்துட்டான், பய பயப்பட மாதிரியே நடிக்கிறான். அதுவும் அவர் ஓரம். ஏன்னா நாலு வருஷமாக அங்கே வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான்ல, திடீர்னு நம்ம வந்த உடனே அவனுக்கு கொஞ்சமாக பேசினாலும் கே கேட்டாலே ஒன்றுக்கு போயிடறான். நம்ம யூரின் யூரின் போயிடறான் தேவடியா போயிடறான். டே போட்ட இரு, உனக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷம் எனக்கு டைம் கிடைக்கும் போது உன்ன மாதிரி இல்லைடா, நாங்கள்லாம் வந்து ஒர்க் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, டைம் கிடைக்கும் போது தான் பண்ண முடியும், சரியா? எங்கள் ஒருத்தன் போதை அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு ஒருத்த சூத்து கொடுத்துட்டு நீக்கிறவங்களுக்கு சூத்து கொடுத்து ரோட்டில் இருக்கிற பொட்டைங்களுக்கு சூத்து கொடுத்துட்டு நீ ஒரு ரோடு பொறுக்கி அங்கே இருக்கிற ரோடு பொறுக்கிங்களுக்கு சூத்து கொடுத்துட்டு அதில் வர ஒரு பவுண்டு ரெண்டு பவுண்டு ஒரு நாளைக்கு முப்பது பேருக்கு சூத்து கொடுத்தோன்னா முப்பது பவுண்டு. அதில் டென்னு பேர் காலி டின்னு அலுமினியம் டின்னை பொறுக்கி அதில் இப்போ அடிச்சுட்டு கிடக்குற ஒருத்தன் ஒரு ரூமு, ஒருத்தன் கவுந்து அடிக்க வேண்டியது, படுக்க வேண்டியது, ஒருத்தன் அந்த காஞ்சி பண்ண ரொட்டி ப்ரெட்டு வாங்கிட்டு வருவேன், அதை சாப்பிட்டு படுக்கிற தேவடியாம நீ.
தேவடியா பையா, உம்மால் அடங்கு. உம்மால் இதே கோணத்தில் போகணும். மழை வெளியே வச்ச உங்கத்தா அந்த பழையபடி உங்கத்தா ஏதாச்சும் பேசுனேன், உம்மால் ஹொம்மா ஹொம்மான்னு உங்கத்தா பேசுனேன், மழை வச்சு உனக்கு தேவடியா பையன். சகதி யாரா சகதி? ஒரு ஒரு லைவாக போகிறது, பர்சனல் கான்டாக்ட் போட்டு பர்சனல் கான்டாக்ட் போகிறது. அங்கே போயிட்டு சகோதரி நான் உங்களை பேச மாட்டேன், நீங்கள் என்னை பேசாதீர்கள், நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காதீர்கள், சகோதரி சகோதரி உங்களை நான் பேச மாட்டேன், நீங்கள் என்னை பேசாதீர்கள் அப்படின்னு ஒரு ஒருத்தர் அண்டர் கிரவுண்டில் போயிட்டு கான்டாக்ட் பர்சனல் கான்டாக்ட் பண்ணி கெஞ்சி கூத்தாடி இருக்கிறான். அது எல்லாம் அதுங்க என்ன பண்ணுங்க பாவம் நம்ம பெண்களும். சரி இந்த சனியை ஒழிஞ்சா போதுன்னு அதுங்களும் சும்மா இருக்குதுங்க. ஆனால் நம்ம விட்றதா இல்லை, இவனை விடவே மாட்டேன் நான். தேவடியா புயலை என்ன வேணும்னு சொல்கிறீங்க? ஒரு ஒருத்தராக ஃபோன் போட்டு பேசியிருக்கான், வாட்ஸ்அப்லேயும் வாய்ஸ் மெசேஜ்லேயும் பேசியிருக்கான். சகோதரி நான் உங்களை பேச மாட்டேன், நீங்களும் என்னை பேசாதீர்கள், நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்காதீர்கள். தேவடியா பையா. என்னடா உங்கள் கவிதா கவிதாவுக்கு உங்கள் கவிதா போ வீடியோலாம் விற்றுட்டியா, என்ன அனுப்புகிறாளா கவிதா உனக்கு? தேவடியா போயிடலாம். மொத்த இந்த தேவடியா பையன்கிட்ட கொத்த காசை வாங்கி திங்கிற ஆளுங்க பாருங்க. கொத்த இந்த நாய்ங்களை சொல்லணும், செருப்பால் அடிக்கணும் இந்த நாய்ங்களை. ம் தேவடியா பையன் உனக்கு ஆப்பா கொஞ்சம் நெஞ்சம் ஆப்பா கொடுக்குறோம், இன்னும் இன்னும் இருக்குது அவனுக்கு ஆப்பு. இவன் வர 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 ஆப்பு இருக்குது. ஓகே மொட்டை மொத்த ஒழுங்காக உட்காந்து சின்ன பிள்ளை மாதிரி குழந்த மாதிரி உட்காந்து அந்த ட்ரெயின் கேம் ஆடிட்டு பொத்திக்கிட்டு போகணும். இல்லை குனியை வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்தி சூத்தை கிழிச்சிருவேன். சரியா? பாய்டா மொட்டை, பாய் டி. பொட்டை தானே நீ? ஆ டைம் கிடைக்கும் போது வரேன், டைம் இல்லை. ரைட், பாய்.